ரிபப்ளிக் டே என்னன்னு தெரியுமா?
ரிப்பப்ளிக் டே, ரிப்பப்ளிக் டேனா ஏய் தெரியும்.
அதான் என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ரிப்பப்ளிக் டேனா அன்னைக்கு தான் வந்து
தமிழ்ல சொல்லுது, நீ இங்கிலீஷ் தமிழ் இல்லடா தெரியும். அதான்
குடியரசு தினம் ரிபப்ளிக் டேனா
அது எதுக்காக கொண்டாடுறாங்க?
ரிப்பப்ளிக் டே என்ன தெரியாது.
ரிப்பப்ளிக் டேனா சுதந்திர தினம் தானே?
நீ வா. ரிபப்ளிக் டேனா என்ன?
சுதந்திர நாள் தான்.
சுதந்திரம். சரி, தமிழ் கேட்கவா? குடியரசு தினம் என்ன?
குடியரசு தினம்னா கொடி அணியா ஃபர்ஸ்ட் நாள் ஏத்துனாங்க.
என்னைக்கு ஏத்துனாங்க நாடு?
நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சது.
நாட்டு சுதந்திரம் கிடைச்சது வந்து ரிபப்ளிக் டேன்னு கொண்டாடுறாங்க. என்னைக்கு கிடைச்சது?
தெரியலண்ணா.
இந்தியா வந்து சுதந்திரம் கிடைச்ச நாள்.
இந்தியா சுதந்திரம் கிடைச்ச நாளா?
நீங்க என்ன கேட்க புரியல.
குடியரசு தினம் என்னன்னு தெரியுமா?
குடியரசு தினம்னா நம்மளுடைய உரிமையை நம்ம மீட்ட நாள். ஆங்கிலேயர்கிட்ட நம்ம உரிமையை மீட்ட நாள் குடியரசு தினமா கொண்டாடுறாங்க.
எந்த வருஷம் மீட்டாங்க?
அது தெரியாது.
அது எது கொண்டாடுறாங்க?
எது கொண்டாடுறாங்கன்னா நம்மளுடைய கலாச்சாரம்.
கலாச்சாரம்.
சரிண்ணா, எனக்கும் போதும், எனக்கு கூட வந்து.
சொல்றா. இந்தியாவுக்கு இது சுதந்திரம் கிடைச்சது இண்டிபெண்டன்ஸ் என்ன எனக்கு தெரியாது.
டேய், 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 டேய். சரி, நீ சொல்லு.
சரி, தெரியலண்ணா. அன்னைக்கு அன்னைக்கு இவரு அம்பேத்கர் இது ஏத்துனாரு அந்த இந்தியாவுக்கு.
ரிபப்ளிக் டேனா என்ன?
அந்த சரியா தப்புன்னு ஸ்ட்ரைக் ஆகும் பார்த்தேன் நான். அன்னைக்கு லாலா எழுதுனாங்க இந்தியாவுக்கு அந்த லா லா
லாலாவா? சட்ட
ஆறு இது அன்னைக்கு தானே இந்தியாவுக்கு இது எழுதுனாங்க.
என்ன?
அதான் நினைக்கிறேன். சரி, தப்பு ஞாபகம் வரும் பார்த்தேன். ஏய் சொல்றா.
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து இந்தியாவுக்கு வந்த நாள் தான் ரிப்பப்ளிக் டே. அதை வந்துட்டு அந்த கான்ஸ்டிடியூஷன் வந்து இங்க இது வந்ததுக்கு கொண்டாடுறாங்க அதை ஒரு டேவா. அவ்வளவுதானே, அதானே ரிப்பப்ளிக் டே.
இப்போ போயிட்டு என்ன பண்ணிட்டு வந்த?
ஆ?
யோசனை பண்ணிட்டு வரியா இல்ல யாரா கேட்டு வந்தியா?
அவன் வந்துட்டு இது நான் அவன் நல்லா படிப்பானா, நல்லா அவன்கிட்ட கொஞ்சம் இது பண்ணிட்டு வந்தேன்.
கேட்டு வந்தேன்.
கொஞ்சம் டாபிக் இது பண்ணிட்டு வந்தேன்.
சரி.
நம்மளுக்கு கரெக்டான்னு தெரியாதுல்ல.
குடியரசு தினம்.
சரி, அது எதனால கொண்டாடுறாங்க?
அது தெரியாது.
தெரியாதா?
அவடிகள்.
தெரியாதா?
தெரியல. தெரியலண்ணா. ரிப்பப்ளிக் வந்ததாலயா?
ஆ.
ரிப்பப்ளிக் வந்ததால தான் ரிப்பப்ளிக் டே.
அதான் எதுக்கு வந்துச்சு அது?
தெரியலையே.
தெரியலையா? எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு தெரியாதா? எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு தெரியாது. என்னையாச்சும் தெரியுமா?
நான் மண்டே.
டேட் சொல்லு.
26.
மந்த்து?
ஜனவரி.
இயரு? என்னைக்கு கிடைச்சதுன்னு கேட்டேன்.
19
15ஆ?
956, 56.
1956ஆ?
56 நினைக்கிறேன்.
1956 நினைக்கிறியா? கரெக்டா சொல்லு.
கரெக்டாக தெரியாது.
ரிப்பப்ளிக் டேனா கொடியை குத்தின்னு ஸ்கூலுக்கு போவோம், அது மட்டும் தான் தெரியும்.
ரிபப்ளிக் டே
குடியரசு தினம். குடியரசு தினம்.
எது கொண்டாடுறாங்க?
தெரியல.
தெரியல.
தெரியல, என்னன்னே தெரியாது அது.
ரிப்பப்ளிக் டே குடியரசு தினம் அவன் சொன்ன மாதிரி.
அதான் எதுக்கு கொண்டாடுறாங்க அது? கொடி குத்துவாங்களாண்ணா?
கொடி குத்தி ஸ்கூலுக்கு போவோம்.
எதுக்குன்னா சொல்ல மாட்டாங்க. வீட்லயே சொன்னது இல்லையா இது வரைக்கும்?
இல்ல.
என்னன்னே தெரியாதா?
இல்ல இல்ல.
சூப்பர். உனக்கும் ஐடியா இல்லை.
இல்ல.
குடியரசு தினம்.
இது எதுக்கு கொண்டாடுறாங்க?
அதுவா, நம்ம கான்ஸ்டியூஷன் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுனால அந்த நாள் ஸ்டார்ட் பண்றதுக்காக அந்த நாள் வச்சு கொண்டாடுறோம். கான்ஸ்டியூஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க.
எந்த வருஷம்?
69 நினைக்கிறேன், சரியா ஞாபகம்.
69 கிடைச்சது வந்து 69ஆ?
கம்ப்ளீட் பண்ண நவம்பர் 26 வந்து ஃபுல்லாக முடிச்சாங்க.
ம்.
நவம்பர் 26 1969 வந்து முடிச்சாங்க. அதுக்கப்புறம் இதுல
1970ல தான் இப்போ வந்து
1970ல வந்து கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்தாங்க, அமல்படுத்துனாங்க அது.
கான்ஸ்டியூஷன் அமல்.
ரிபப்ளிக் டேவா? குடியரசு தினம். கான்ஸ்டியூஷன் அப்போதான் அந்த 1950ல ஜனவரி 26 அப்போ கொண்டு வந்தது.
யார் கொண்டு வந்தாங்க?
தெரியாது.
யார் எதுக்காக கொண்டு வந்தாங்க?
கான்ஸ்டியூஷன் கொண்டு வர்றது. இண்டிபெண்டன்ஸ் டே வந்து ஆகஸ்ட் 15, அது வந்து இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சது. ரிபப்ளிக் டே வந்து அப்போதான் நம்ம அம்பேத்கர் மூலியமா கான்ஸ்டியூஷன் ரெடி பண்ணது.
வந்து தனி கொடி ஏத்துறாங்கல்ல, அது ஏத்துறதுக்கும் அன்னைக்கு ஏத்துறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு தெரியுமா?
யா. தெரியாது.
தெரியாது. ரிபப்ளிக் டேனா என்ன?
ரிப்பப்ளிக்னா கான்ஸ்டிடியூஷன் டே. கான்ஸ்டிடியூஷன் கிரியேட் பண்ணியிருந்தாங்க.
எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க?
எந்த வருஷம்? எல்லா வருஷம் கொண்டு வந்தாங்க.
அது என்னைக்கு கிடைச்சது?
1947க்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சேன்.
ம்.
1947 ஆகஸ்டுக்கு இண்டிபெண்டன்ஸ், ஜனவரி ரிப்பப்ளிக் டேனா கான்ஸ்டிடியூஷன் டே. கான்ஸ்டிடியூஷன் கிரியேட் பண்ணிருந்தாங்க.
அதை கரெக்டா எந்த இயர்ல கொண்டு வந்தாங்க? யார் கொண்டு வந்தாங்க?
1947 தான். அம்பேத்கர், பிஆர் அம்பேத்கர்.
ஏன் உங்க உடம்புல சிலுக்குது? ஏதோ நான் எதுக்கு பயங்கரமா? ரிபப்ளிக் டே அப்படின்னா
கான்ஸ்டிடியூஷன் வந்து எழுதி முடிச்ச அன்னைக்கு.
என்னைக்கு? எந்த இயர்?
1950ல.
யாரு கொண்டு வந்தாங்க?
கான்ஸ்டிடியூஷன் யார்? அம்பேத்கர்.
ரிப்பப்ளிக் டேனா நமக்கு சுதந்திரம் கிடைச்சு வந்து கிடைச்சிருச்சு.
சுதந்திரமா? ஆ.
கிடைச்சிருச்சு. அதை வந்து நம்மளுக்கு கரெக்டா வந்து கிடைச்சது வந்து ரிப்பப்ளிக் டே ஜனவரி 26.
ஜனவரி 26.
அன்னைக்கு தான் நம்மளுக்கு
யார் வாங்கி கொடுத்தாங்க?
அது இவரு நேரு வாங்கி கொடுத்தாரு.
நேரா? கரெக்டா சொல்றா.
எனக்கு
தெரியலையா?
அதெல்லாம் நான் 10th போர்ஷன்ல படிச்சு பங்க பண்ணி எழுதுறதா, இப்போ மறுபடியும் ஞாபகம் இல்லை.
ரிபப்ளிக் டே என்னன்னா?
ரிபப்ளிக் வந்து சுதந்திர தினம்.
சுதந்திர தினம்.
சுதந்திரமும் சட்டம் நம்மளுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம சட்ட ஒழுங்கை நிலைப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு கொண்டு வந்தா சுதந்திரம் யூஸ் பண்றது. சுதந்திர தினத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு சட்ட ஒழுங்கு இருக்கு இல்லைங்க, ஒரு நடைமுறை இருக்கு, நம்ம வாழ்க்கை இப்படிதான் வாழணும், சட்டத்துக்குள்ள இருக்கணும் அப்படிங்கறதான் வந்து சுதந்திரமும் வந்து சட்டம் ஏற்றப்பட்டது.
அது யாரு கொண்டு வந்தாங்க சட்டத்தை?
அம்பேத்கர்.
அது எந்த வருஷத்துல வந்து அந்த நடைமுறைக்கு வந்துச்சு? சுதந்திர தினத்தை அன்னைக்கு கொடி வந்து ஏத்துறாங்கல்ல, அது குடியரசு தினத்துக்கு அன்னைக்கு ஏத்துறாங்கல்ல கொடி, அது டிஃப்ரெண்ட் இருக்கு. அது தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதா?
ரிப்பப்ளிக் டேனா குடியரசு தினம். ஏய் வாடா, நீ தான்டா ரிப்பப்ளிக் டேனா என்னன்னு கேக்குறாங்க.
ரிப்பப்ளிக் டேவா? ரிப்பப்ளிக் டே.
குடியரசு தினம்.
குடியரசு தினம்
என்னது? நம்ம இந்தியா ரிப்பப்ளிக் ஆன டே. குடியரசுனா எப்படி?
கான்ஸ்டிடியூஷன் உருவான நாள்.
என்ன இயர்?
1950. ஆமா ஆமா.
அது யார் கொண்டு வந்தாங்க?
அதெல்லாம் தெரியல.
அது தெரியல.
கான்ஸ்டிடியூஷன் எழுதுனதா அம்பேத்கர் தானா?
தெரியல. நீங்க
படி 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 படிதான்.
கான்ஸ்டிடியூஷன் ஃபார்ம் பண்ணாங்க.
எந்த இயர்? கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்கும்.
அவ்வளோ தெளிவா தெரியாது ப்ரோ எனக்கு.
அது ஓரளவு.
ப்ரோ, 47 இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சது ப்ரோ நமக்கு.
ஓகே.
அதுக்கு முன்னாடியே வந்துட்டு 26 வந்து பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
26ஆ?
பிப்ரவரி ஜனவரி 26.
சுதந்திரம் என்ன கிடைச்சது?
ஆகஸ்ட் கிடைச்சது.
இயர்?
1947.
ஓகே. இது குடியரசு தினம்?
அதுதான் ப்ரோ நான் சரியா ஞாபகம் இல்லை எனக்கு.
குடியரசு தினம் என்ன கிடைச்சது ஞாபகம் இல்லையா?
ஜனவரி 26.
அதான் கேட்குறேன்.
இயர் ஞாபகம் இல்லை.
சரி.
நம்மளோட இது ப்ரோ, ரைட், நம்ம ஊர்ல நம்ம ஃப்ரீடமா இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம ஓட் போடுறது எல்லாமே நம்ம ஃப்ரீடம் அந்த டைம் அது.
ஓட் போடுறது மட்டும்தான்?
ஓட்டிங் பிளஸ் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, எல்லா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும், உமன் மென் ஈக்குவாலிட்டி, எல்லா ரைட்ஸும் அப்பதான் ஃபார்ம் பண்ணும்.
அப்பதான் ஃபார்ம் ஆச்சு. இப்போ யார் அது கொண்டு வந்தாங்க? யார் யாரு?
சுபாஷ் சந்திர போஸா.
சுபாஷ் சந்திர போஸா? இல்ல. நீங்க என்ன யார் நினைக்கிறீங்க?
இல்ல ப்ரோ, கேட்டா தெரியல ப்ரோ எனக்கு.
சட்ட திருத்தத்தை எழுதுனது யாரு?
அவன் கேளு ப்ரோ, நான் அடுத்து அவன் லைட்டா தெரியும்.
அம்பேத்கர் தானே?
அதான் நான் உங்களுக்கு கேக்குறேன்.
அம்பேத்கர் தான், அம்பேத்கர்.
ஸ்ட்ராங்கா சொல்லுங்க.
அது போல சுபாஷ் சந்திர போஸ் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அம்பேத்கர் தான்.
அம்பேத்கரா? அதான் கேட்டேன்.
ரிப்பப்ளிக் டேனா வந்துட்டு நம்ம Indian constitution after British government வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் அம்பேத்கர் வந்து எழுதுனாங்க. கரெக்ட் பண்ணி நம்மளுக்கு வேணுன்றதை அடாப்ட் பண்ணி ஒரு கான்ஸ்டியூஷனா ரெடி பண்ணாங்க. அந்த ரெடி பண்ண இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி கமமரேட் பண்ண டே தான் வந்துட்டு ரிமெம்பர் பண்றதுக்காக செலிப்ரேட் பண்ண தான் ரிப்பப்ளிக் டே. 1950ல ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வரைக்கும் நம்ம 26 செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
சுதந்திர தினம் கிடைச்சதுக்கு அப்புறம் கீழ இருந்து கொடியை கீழ இருந்து மேலே ஏற்றுவாங்க. குடியரசு தினத்தை அன்னைக்கு கொடி என்ன பண்ணுவாங்க, ஆல்ரெடி கட்டி இருக்கும் மேலே, அந்த கொடியை அப்படியே அவுத்துவாங்க.
இல்லை.
அது டிஃப்ரெண்ட்.